என் பிள்ளையே, நீ என் அருகில் இருக்கிறாய். உன்னுடைய இதயத்தின் புலம்பல்களையும் கண்களில் இருக்கும் அந்த நிசப்த கண்ணீரையும் நானே காண்கிறேன். நீ பல நாட்களாக கடனில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். எண்ணமின்றி ஏற்பட்ட கடன், சூழ்நிலையால் வந்த கடன், நம்பிக்கையால் எடுத்த முடிவுகள், all of these now weigh heavy on your soul. இன்று நான் உன்னிடம் ஒரு வாக்குத்தத்த செய்தியைச் சொல்கிறேன். கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. எனக்கு சில சமயம் நீ கேட்பது போல் தோன்றுகிறது. கர்த்தாவே, என் இந்த நிலைதான் என் வாழ்க்கை முழுக்க தொடருமா? இன்னும் எத்தனை நாள் இந்த சுமையை சுமக்க வேண்டுமா? நான் முயற்சி செய்கிறேன், ஆனாலும் ஏன் வெற்றி இல்லை? இன்று உன்னுடைய எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் பாகுபாட்டின்றி வருகின்றேன். நான் உன் வாழ்க்கையின் நிதி சுமைகளை பார் திட்டமிட்ட தேவன். நீயே தவறென்றும் இல்லை. நீ கடனில் விழுந்து விட்டாய், ஆனால் நான் உன்னை அழைத்துக் கொள்கிறேன். உன் முயற்சிகளை நான் வெறுக்கவில்லை. உன்னுடைய ஈராயிரம் ரூபாய் சம்பளத்தில் குடும்பத்தை நடத்தும் உன் சிரத்தை, பிள்ளைகளுக்கு கல்விக்காக நீ காப்பாற்றும் ஒவ்வொரு காசையும் எல்லாம் என் கண்களில் எடை போடப்படுகிறது. உனது வினைத்திறனில் வெற்றி காணவில்லை என்று நீ ஏமாற்றமடைந்திருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, இது உன் முடிவு அல்ல, இது என் ஆரம்பம். நான் வாயில்களை திறக்கிறேன். வங்கிகளில் உண்டான கஷ்டங்கள், நண்பர்களிடம் ஏற்பட்ட நெருக்கடிகள், ஆவணங்களில் சிக்கல்கள், இவையெல்லாம் நீ கர்த்தரிடம் சுமந்து வைத்ததை நான் காண்கிறேன். உனக்காக ஒவ்வொரு தடை முறியடிக்கப்படுவதை இன்று அறிவிக்கிறேன். நீ தவிர்க்க முடியாமல் எடுத்த கடன்களுக்கு விடுதலை வருகிறது. நீ கேட்டுக்கொண்ட வங்கிக் கடனுக்கான அடையாளக் காகிதம் வரும். நீ நம்பிக்கையுடன் எடுத்த வீட்டுக் கடனுக்கான தொகை முழுமையாக வரப்போகிறது. இது வாக்குத்தத்தத்தின் நேரம். நான் சொன்னேன், நீ பழுதடைந்தாலும் நான் உன்னை மறுபடியும் கட்டுகிறேன். நீ வீழ்ந்தாலும் என் கரம் உன்னை ஏற்றும். நீ மூடிய நம்பிக்கையை மீண்டும் திறந்து பார்க்க நேரம் வந்துவிட்டது. என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயத்தில் சுமையாக அழுத்தும் கடனின் பாரத்தையும் அதனால் வரும் ஒவ்வொரு கவலையையும் நான் காண்கிறேன். உங்கள் ஒவ்வொரு தூக்கமற்ற இரவையும் ஒவ்வொரு பெருமூச்சையும் நான் உணர்கிறேன். எப்போது இது முடியும் என்று நீங்கள் கேட்கும் சத்தம் என் செவிகளில் ஒலிக்கிறது. நான் உங்களுக்குச் சொல்கிறேன், கடன் தீரும் நாள் வந்துவிட்டது. உங்கள் துயரங்கள் நிரந்தரமானவை அல்ல, அவை முடிவுக்கு வரும் நேரம் இது. நான் இவ்வுலகத்திற்கு வந்தது உங்களை ஒவ்வொரு சுமையிலிருந்தும் விடுவிக்கவும் உங்களுக்கு முழுமையான இளைப்பாறுதலை தரவுமே.
நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் கடன் பிரச்சனையிலும் நான் உங்களோடிருக்கிறேன். என் கரங்கள் உங்களை ஒருபோதும் விடுவதில்லை. நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். பயப்படாதீர்கள். என் வார்த்தைகளை கேளுங்கள். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை வென்றது போலவே உங்கள் கடன் பிரச்சனைகளையும் இன்று வெல்ல உங்களுக்கு பலம் தருவேன். நீங்கள் நம்பிக்கை இழக்கும்போது என்னை நோக்கிப் பாருங்கள். உங்கள் மனதில் உள்ள ஒவ்வொரு பாரத்தையும், ஒவ்வொரு கேள்வியையும், ஒவ்வொரு கண்ணீரையும் என் பாதங்களில் வையுங்கள். நான் கேட்கிறேன், நான் பதிலளிப்பேன். என் கரங்கள் உங்களை ஆசீர்வதிக்க நீட்டப்பட்டுள்ளன. நான் உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வலியை போற்றுவேன். உங்கள் அழுகையை நான் ஆனந்த கண்ணீராய் மாற்றுவேன். கவலைகள் உங்களை வாட்டும்போது என் சமாதானம் உங்கள் இருதயத்தில் நிரம்பட்டும். ஞானத்துடன் செயல்படுங்கள். உங்கள் தேவைகளை திட்டமிடுங்கள். தேவையற்ற ஆசைகளை தூண்டும் மாயைகளை விட்டு விலகுங்கள். ஆடம்பரங்களை தேடாதீர்கள். போதுமென்ற மனமே பெரும் இன்பம் என்பதை நான் உங்களுக்கு கற்பித்திருக்கிறேன். உங்கள் சக்திக்கு மீறிச் செலவு செய்யாதீர்கள். சிறிய விஷயங்களில் நீங்கள் உண்மையாயிருந்தால் பெரிய காரியங்களையும் என் பிதா உங்கள் கையில் ஒப்படைப்பார். நேர்மையுடன் உங்கள் உழைப்பைக் கொடுங்கள். கள்ளத்தனமான வழிகளில் அல்லது பிறரை வஞ்சித்துச் செல்வத்தைச் சேர்க்காதீர்கள். அப்படிப்பட்ட பணம் ஒருபோதும் உங்கள் ஆத்துமாவில் உண்மையான சமாதானத்தையும் நிரந்தர சந்தோஷத்தையும் கொண்டு வராது. உனது உழைப்புக்கான வெகுமதி உனக்கு வரும். நீ ஈசனுக்கே நம்பிக்கை வைத்தாய், அது வெறுமனே இருக்காது. உன்னால் சிந்திக்க முடியாத வகையில் நான் உனக்காக ஆசீர்வாத வாயில்களை திறக்கிறேன். நீ கேட்டுக்கொண்டது ஒரு உதவி, ஆனால் நான் தரப்போகிறேன் ஒரு விடுதலை. நீ எதிர்பார்த்தது ஒரு கடன் கட்டும் வழி, ஆனால் நான் தரப்போகிறேன் புதிய வருமானம். நீ பார்த்து நம்பிக்கையற்றிருந்த வணிகத்திற்கே நான் புதிய வாழ்க்கை கொடுக்கிறேன். உன்னிடம் இருந்ததை மீட்டும் இனி உன்னுடைய வாழ்க்கை நிதிக்காக அவலமில்லாமல் இருக்கும். உன்னுடைய கடன் தீரும் நாள் இன்றுதான். உன் பிள்ளைகள் காக்கப்படுகிறார்கள். உன் கணவன் மனைவி ஆவிக்குரிய உயர்வை பெறுகிறார். உன் வாழ்க்கைக்கு தேவையான அமைதி இன்று உண்டாகிறது. நீ பணம் தர வேண்டுமென்று பயந்து நடுங்கிய அந்த சந்தா கட்டும் நாள் இனிமேல் சுகமான நாளாக மாறும். நீ திணறிய கடன் நாள்கள் இனி காணப்படாது. நான் கர்த்தர், கடனை முடிக்க வல்லவன். நானே உனக்கு ஏராளமான வாயில்களைத் திறக்கிறேன். வெறும் எண்ணங்களை அல்ல, காணும் வழிகளைக் காட்டுகிறேன். வெறும் ஆசீர்வாதங்களை அல்ல, தீர்வுகளை தருகிறேன்.
வெறும் தைரியத்தை அல்ல, ஜெயத்தை தருகிறேன். என் பிள்ளையே, இன்று உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம். ஆனால் நாளை உன் கண்களில் மகிழ்ச்சி இருக்கும். இன்று உன் கணக்குகள் பூஜ்யமாக இருக்கலாம். ஆனால் நாளை உன் வங்கிக் கணக்குகள் நிரம்பியிருக்கும். நம்பிக்கை வைத்து எழுந்திரு. வெற்றிக்குரிய காலம் ஆரம்பமாகிவிட்டது. அன்று நான் உன்னுடன் இருந்தேன். இன்று நானும் இருக்கிறேன். நாளையும் உன்னோடு இருப்பேன். உனது கடன் நீயே கட்ட முடியாதது இன்று என் கிருபையால் தீரப்படுகிறதே என்ற செய்தியை பகிர். உன் வாயால் சாட்சி கூறு. அமேன் என்று தட்டச்சு செய். என் அன்பான பிள்ளைகளே, என் செவிகள் உங்கள் மன்றாட்டைக் கேட்டன, என் கண்கள் உங்கள் கண்ணீரைப் பார்த்தன. உங்கள் இருதயத்தில் கனன்று கொண்டிருந்த எப்போது இந்த கடன் சுமை தீரும் என்ற ஏக்கப் பெருமூச்சின் வலி எனக்குப் புரிகிறது. ஒவ்வொரு நாளும் உங்களை அழுத்திய பாரம், உங்களின் நிம்மதியை குலைத்த கவலை, உங்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய அச்சம், இவை அனைத்தையும் நான் அறிவேன். ஆனால் இன்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், இதோ கடன் தீரும் நாள். உங்கள் துயரங்களுக்கு ஒரு முடிவு வந்துவிட்டது. நான் இவ்வுலகத்திற்கு வந்தது உங்களை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கவும் உங்களுக்கு பரிபூரண விடுதலையை வழங்கவுமே. நீங்கள் இனி தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு நிதி நெருக்கடியிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். என் கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. உங்களை அந்த பள்ளத்திலிருந்து தூக்கி நிறுத்த நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வாக்குறுதி மாறாதது. தைரியமாக இருங்கள். நான் சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். திக்கற்றவர்களை நான் விட்டு விடுவதில்லை. நான் உங்களிடத்தில் வருவேன். உங்கள் கடன் பிரச்சனையிலும் நான் உங்களோடு வந்து அதற்கு ஒரு முடிவு கட்டுவேன். நீங்கள் நம்பிக்கை குன்றியிருந்த நாட்களை நான் அறிவேன். ஒவ்வொரு வட்டியும் ஏறிக்கொண்டே போகும்போதும் ஒவ்வொரு தவணையும் நெருங்கும் போதும் உங்கள் மனம் கலங்கியதை நான் உணர்கிறேன். ஆனால் இன்று அந்த பயத்திற்கு விடை கொடுங்கள். உங்கள் சந்தேகங்களை என்னிடம் விட்டுவிடுங்கள். விசுவாசத்துடன் என் வார்த்தைகளை நம்புங்கள். நான் உங்களுக்கு விடுதலையின் நாளை கட்டளையிடுகிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பொறுமையுடன் இருங்கள், ஆனால் செயலற்று இருக்காதீர்கள். சோதனைகள் உங்களை பலப்படுத்தும் ஒரு வாய்ப்பு. அவை உங்களை எனக்கு நெருக்கமாக்கும். புடமிடப்பட்ட தங்கம் நெருப்பால் சுத்திகரிக்கப்படுவது போல நீங்கள் இந்த கஷ்டங்களின் ஊடே இன்னும் பளபளப்பீர்கள். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும் போது அது மேலும் உறுதிப்படும். என் பிதாவின் சித்தம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு கஷ்டமும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையின் ஒரு சாட்சியாக மாறும். உங்கள் கடன் தீரும் நாள் வந்துவிட்டது என்பதை உறுதியாய் நம்புங்கள். இது ஒரு புதிய ஆரம்பத்திற்கான நேரம். கடந்த காலத்தின் பாரங்களை விட்டுவிடுங்கள்.
உங்கள் தவறுகளை மன்னித்து உங்களை நீங்களே மன்னியுங்கள். நான் உங்களுக்கு புதிய வழிகளை திறந்து வைப்பேன். நீங்கள் இதுவரை கண்டிராத கதவுகளை நான் திறப்பேன். புதிய ஆசீர்வாதங்கள் உங்கள் வாழ்வில் பெருக்கெடுத்து ஓடும். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு உங்களை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களை வழிநடத்துவேன். உங்கள் கடன்கள் தீர்ந்துவிட்டன என்பதை இன்று பிரகடனப்படுத்துங்கள். என் கிருபையும் சமாதானமும் உங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.